உள்ள இந்த வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக சொல்லிடுறேங்க. வந்து நான் ஒரு சினிமா பத்திரிக்கையாளர் வந்து அதுவும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக சினிமா பத்திரிகையாளராக இருக்கிறேன். சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு படத்தை விமர்சித்து விமர்சித்துன்னா இது சரியா இல்லைங்க, இதெல்லாம் பண்ணியிருக்கலாம்னு சொல்லும் பொழுது, நீ இன்னாருடைய ஆளு, நீ இந்த ரசிகர், நீ இந்த கூட்டத்தை சேர்ந்தவர், நீ அந்த கூட்டத்தை சேர்ந்தவர் அப்படின்னு எந்தவித நிறமும் பூசவே பூசாதீங்க. நான் எப்பவுமே தெளிவான ஒரு நபர் தான். நான் யாருக்கும் ரசிகர் கிடையாது, யாரிடத்திலும் போய் நிற்கிறதும் கிடையாது. வந்து அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வந்து இங்கே நான் வந்து ஒரு படத்தை படமாக தான் பார்க்குறேன். அதுதான், அது விஜய் படமாக இருந்தாலும் சரியில்லைன்னா விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். வந்து அது ரஜினி படமாக இருந்தாலும் சரியில்லைன்னா விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். அதுதான் உண்மை. ஒரு தர்பார் அண்ணாத்த படத்துக்கெல்லாம் அப்படி ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தேன். வந்து விஜயோடைய கத்தி துப்பாக்கி படங்கள்லாம் சிறப்பாக இருந்துன்னு சொல்லியிருக்கேன். வந்து அதே சமயத்தில் பிகில் மாதிரியான படங்கள்லாம் வந்து எதிர்மறை விமர்சனங்கள், அதில் த எதிர்மறையான தவறான விஷயங்கள்லாம் கூட நான் சொல்லியிருக்கிறேன். அது ரஜினிக்கு உண்டு, அஜித்துக்கு உண்டு, கமலுக்கு உண்டு, எல்லாரும் ஒரு பெரிய ஸ்டார்னு சொல்லும் பொழுது வந்து அதே வேளையில் ரப்பர் பந்து மாதிரியான படங்கள், மகாராஜா மாதிரியான படங்களுக்கு வந்து நம்ம என்னன்னே தெரியாத ஒரு சின்ன படங்கள்ன்றீங்களா, இந்த படங்கள்லாம் தயவு செய்து போய் பாருங்க, இதுக்கெல்லாம் ஒரு வரவேற்பு கொடுங்கன்னு தொடர்ச்சியாக நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுதான் ஒரு விமர்சகருடைய வேலை, இதுதான் ஒரு பத்திரிகையாளருடைய வேலை. அதை தான் செஞ்சுட்டு இருக்கேன். சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, நேற்று இந்த கூலி படம் ஆந்திராவில் போய் பார்த்தேன். ஆந்திராவில் உண்மையிலே தமிழ்நாட்டில் அந்த படத்தை பொல பொலன்னு பொழக்கிறாங்க அப்படின்னு பொழுது ஆந்திராவில் கொண்டாடிட்டாங்க. வந்து அது நான் பார்த்த தேட்டருக்கு ஒரு நானூறு மீட்டர் தள்ளி இன்னொரு தேட்டரு, அதில் வந்து வார் டூ போயிட்டு இருக்கு. அங்கு வார் டூ முடிச்சுட்டு வந்து அவங்க லப்போ திப்போ லப்போ திப்போன்னு அடிச்சுக்கிறாங்க. வந்து என்னன்னா ஜூனியர் என்டிஆரை கொஞ்சமாக காமிச்சிருக்காங்க, படமே எங்களுக்கு புரியல, அது ஹிந்தி படம் பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லி அடுத்த ஷோக்கு இங்கே வந்து நின்றுட்டாங்க. வந்து ஏதோ டிக்கெட் கிடைக்குமா, அடுத்த ஷோக்கு இன்னொன்று கிடைக்குமா, இன்னொன்று கிடைக்குமா, நைட் கிடைக்குமா அப்படின்ட்டு இங்கே ஒரு பக்கம் அவங்க கொண்டாடிக்கிறாங்க. நாகார்ஜுனா ரசிச்சாங்க. அதுக்காக கூலி வந்து முழுக்க முழுக்க ஒரு பாசிட்டிவான படம்னு நான் சொல்லவே இல்லை. நெகட்டிவ் இருக்கு, விமர்சனம் அதுதான் வந்து வைரமுத்து சொல்ற மாதிரி தான் வந்து துவையங்கள் கிழித்து விடாதீர்கள் அப்படின்னு வருது. நீங்க வந்து விமர்சனம் பண்ணுங்க, அதை வந்து ரொம்ப ராங்கா பண்ணாதீங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றதுக்கான காரணம்னா, எனக்கு தெரிஞ்ச நண்பர்லாம் கூட ஃபோன் பண்ணாங்க வந்து, என்னங்க வந்து கூலியில சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்க சொல்லாம விட்டீங்க அப்படின்னு. ரைட்டு, ரொம்ப பூத கண்ணாடி வச்சுலாம் பார்க்க முடியாது. அதே வேளையில் ஒரு திரைப்படம் வெற்றி தோல்வி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து முழுக்க முழுக்க இயக்குனரை தான் சாரும். இதுல மாற்று கருத்து கிடையவே கிடையாது. வந்து இயக்குனர் தாங்க வந்து வெற்றி வந்தா இயக்குனர் தலையில வச்சு கொண்டாடுறீங்களே, தோல்வி வந்தா அவருக்கும் தான் காரணம். நான் லோகேஷை தான் சொல்றேன். நான் வந்து ஒரு விமர்சனம் வந்தாலும் அவர் தான் காரணம். இப்போ வந்து கூலி வந்து இன்னைக்கு இப்போ நான் இந்த வீடியோ பேசிட்டு இருக்கேன். இப்போ என்னன்னா ஒரே நாளில் உலகம் முழுக்க நூற்றி எழுபது கோடி ரூபா கலெக்ட் பண்ணியிருக்குது அந்த படம் வந்து. லியோ தாண்டி ஒரு பெரிய வசூல், அதற்கான கிடைத்த வரவேற்பு அப்படியேப்பட்ட வரவேற்பு. எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு நாலு நாளைக்கு வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. அமெரிக்காவில் நாலு மில்லியன் இந்த படம் வந்து முன்பதிவும் அப்புறம் வந்து ப்ரீமியர் ஷோவுக்குமான ஒரு தொகை வந்து நாலு நாலு மில்லியன் பெரிய காசு, நாலு மில்லியன் டாலர் வந்து.
இப்படிலாம் அந்த படம் சம்பவம் பண்ணியிருக்குது. அதே வேளையில் இந்த படத்தை இன்னும் பிரமாதமா எடுத்திருக்கலாமே, இந்த காட்சியெல்லாம் வந்து இவ்வளோ லாஜிக் மிஸ்டேக்கா இருக்குது அப்படின்ற கேள்வி மிக நியாயமான கேள்விங்களை வந்து அது எந்த ஹீரோவோட படமா கூட இருக்கட்டும், நான் வந்து விஜய் படமா கூட இருக்கட்டும், கமலஹாசன் படமா இருக்கட்டும், தக் லைஃப்லாம் பார்த்துட்டு வந்து என்னங்க இது வந்து நாயகன் அப்படி அப்படி பார்த்து மிரண்ட ஒரு படம் வந்து அந்த ஜோடி மறுபடியும் சேர்ந்துருக்குது. நாயகனை தாண்டி ஒரு பத்து மடங்கு படமா இருக்குன்னு பார்த்த உடனே உண்மையிலே அந்த படம்லாம் தாங்க முடியாத படமா இருந்தது. அது காரணம் வந்து ஒரு ரசிகருடைய மனநிலையில், ஒரு விமர்சகருடைய மனநிலையில் தான் நம்ம படம் பார்க்கணும் கண்டி அந்த ஹீரோவுக்கு ஜால்ரா தட்டுறது, அந்த ஹீரோவோட ஆளாக மாறுவது, அந்த ஹீரோவோட ரசிகராக மாறுறதும் தப்பா ஒரு தவறான விஷயம். நீங்க கூலி படத்துக்கே உண்மையிலே ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து rajinikanth பார்த்துருக்காரு, செகண்ட் ஹாஃபும் பார்த்துருக்காரு. அவருக்கு என்ன தோணுச்சோ தெரியல வந்து என்ன இந்த விமர்சனங்கள் வைக்கும்போது கூலியில் வந்து எவ்வளோ லாஜிக் மிஸ்டேக்குன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதுக்கு உண்டு. அந்த வசூலும் ஒரு பக்கம் உண்டு. இதெல்லாம் மீறி நாகார்ஜுனா வந்து அவரை ஒரு சில வருடங்களுக்கு முன் நாகார்ஜுனாவுடைய படங்கள் வந்து தோல்வியை தழுவின ஒரு ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அடுத்தடுத்து ஃப்ளாப் கொடுத்துட்டாப்புல நாகார்ஜுனா. அப்போ என்ன பண்ணாருன்னா ஒரு இயக்குநர்கிட்ட கமிட் ஆகிட்டார். ஆகிட்டு ஸ்டோரி டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. டிஸ்கஷன் நடந்த உடனே நாகார்ஜுனா உள்ளே போயிட்டார். ஹீரோவே ஹீரோ உள்ள போயிட்டு ஹீரோ போக மாட்டாங்க டிஸ்கஷன், பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் டிஸ்கஷன்ல ஹீரோவுக்கு வேலையே இல்லை. வந்து போன உடனே அந்த டைரக்டர் டீமே வந்து இதுவாகிடுச்சு. நேராக போய் செக் புக்கை, இது நடந்த சம்பவங்க எனக்கு வந்து தெலுங்கு ரிப்போர்ட்டர் ஒருத்தர் சொன்னது. செக் புக்கை வந்து அங்கே போட்டார். போட்டுட்டு நீங்கள் பேசுங்க, நான் ஹீரோ இருக்கிறேன்னு யாருமே தயவு செய்து இது அப்படின்னா உங்களில் ஒருத்தன், நான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்னு நினச்சிங்க, நீங்கள் பார்த்துன்னு வந்து கதை விவாதம் பண்ணுங்க. யார் வந்து பெஸ்ட்டு சீன் சொல்கிறீங்களோ, யார் வந்து நல்ல சீன் ட்ரீட்மெண்ட் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு இமீடியட்டாக இங்கே ஒரு செக்கு போட்டு தரப்படும் சொல்லி கைக்கு என்ன காசு வருதோ அது. ஏன்னா நாகார்ஜுனா வந்து பெருங்கோட்டீஸ்வரர், அவருக்கு ஒரு வெற்றி வேண்டும். அதே சமயத்தில் ஒரு படத்திற்கு அசிஸ்டன்ட் டைரக்டர் எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து அங்கங்க புரிஞ்சுக்கிட்டாரு. அதே போல வந்து யாரெல்லாம் பிரமாதமான சீன் சொல்றாங்களோ ஆன் the ஸ்பாட்ல செக் போட்டு கொடுத்துருக்காரு. அது இது நடந்த சம்பவம். அது அது என்ன படம்னு நமக்கு தெரியல. வந்து யாராவது தெலுங்கு தெரிஞ்சவர்கள், தெலுங்கு படம் பார்த்தவங்க சொல்லுங்க. சம்பவம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி கேட்டது வந்து சொல்ல வரதுக்கான காரணம்னா, lokesh kanagaraj வச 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 வசன்னு அவ்வளோ அசிஸ்டன்ட் டைரக்டர் வச்சிருக்காங்க. ஒரு இந்த படத்துக்கு ஒரு டிஸ்கஷன் நடந்ததா, அல்லது அவங்க கிட்ட ஏதாவது ஒப்பீனியன் கேட்டாரா, இல்லை சீன் ஏதாவது இது பண்ணாரா, இவர் மட்டும் ஒன் மேன் ஷோவாக பண்ணியிருக்காரா? இன்னொரு விஷயம் நம்ம கேள்விப்பட்டோம், நான் lokesh kanagarajக்கு ஆரம்பத்துலேருந்து ஒரு மூணு அசிஸ்டன்ட் டைரக்டர் நாலு பேர் தான் வந்து தொடர்ச்சியாக இப்போ வரைக்கும் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் மீறி அவருடைய எடிட்டர் பிலோமின் அவர் தாங்க லோகேஷ்கான மிக ஒரு மிக முக்கியமான மூலக்காரர் அப்படின்னு நான் கேள்விப்பட்டது சொன்னது. ஏன்னா எடிட்டர் தான் முக்கியமாக எல்லா எந்த ஒரு குப்பை படத்தையும் எடிட்டர் டேபிளில் போய் போட்ட உடனே அந்த எடிட்டர் தலையை பிச்சு அதை வெற்றி படமா, சுமாரான படமா, தோல்வி படமா மாத்திர திறமை அவங்களுக்கு தான் உண்டு வந்து. அப்படி பிலோமி வந்து இவர் லோகேஷோடைய படங்களுடைய மிகப்பெரிய முதுகெலும்பா இருந்திருக்காரு. அதனால தான் தொடர்ச்சியா அவர் படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் இருந்திருக்காரு. ஒரு வாழ்த்துக்கள். ஏன்னா அவரு கூட சில காட்சிகள் சொல்ல தெரியாம போச்சா, அவர் வந்து எடுத்து சொல்லாம விட்டுட்டாரான்னு தெரியல. வந்து என்னன்னா, முகநூல்ல செல்வன் அன்பு அப்படின்னு நண்பர் எழுதியிருக்காரு. பிரமாதமான ஒரு லாஜிக் ஒன்று எழுதியிருக்காரு. என்னன்னா, இது எடுத்தாங்களா என்னன்னு தெரியல வந்து கௌரவர்கள் அப்படின்னு ஒரு படம், மலையாள படம். அது வந்து தமிழில் வந்து சத்திரிய வம்சம் அப்படின்னு டப்பிங் ஆச்சு. மம்முட்டிக்கும் விஷ்ணுவர்த்தனுக்கும் ஒரு சின்ன மோதல் ஏற்படும். விஷ்ணுவர்த்தனுடைய இதுனால மம்முட்டி வந்து சிறைக்கு போயிடுவார். சிறைக்கு போயிட்டோடனே ரொம்ப கடுப்பாயிடுவார் மம்முட்டி. பல வருஷம் கழிச்சு அவர் திரும்ப வருவார். வந்து விஷ்ணுவர்த்தனை பழி வாங்கணும்னு முடிவு பண்ணுவார். கொல்லணும்னு முடிவு பண்ணிடுவார். முடிவு பண்ணி அவரை வந்து போட்டு தள்ளிவிடுவார். போட்டு தள்ளினோடனே அவர் சாக போகிற நேரத்தில் விஷ்ணுவர்த்தன் என்ன பண்ணுவார், அவர் விஷ்ணுவர்த்தனுடைய மகள், மூணு மகள் இருப்பாங்க. அதில் ஒரு பொண்ணு வந்து உன் பொண்ணு அப்படின்னு மம்முட்டி கிட்ட சொல்லிடுவார். மம்முட்டிக்கு பெரிய ஷாக் ஆகிடும். யார் எந்த பொண்ணுன்னு சொல்லாமல் அவர் வந்து இறந்து போயிடுவார். அந்த பொண்ணு யாருன்னு தெரியாமல் கடைசி வரைக்கும் தெரியாமலே அந்த படத்தை முடிச்சிடுவாங்க. அது இங்கே அப்படியே இதில் பாருங்கள், கூலியில் சத்யராஜ் ஒரு நம்பர், அதாவது என்னென்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, சுத்தியாசங்கிட்ட சொல்லுவார், படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனைன்னு வரும்பொழுது இந்த கூலி நம்பர், இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த நம்பரை சொல்லு, ஒருத்தர் வந்து உங்களை காப்பாற்றுவார் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். அதில் வந்து அது என்னென்னா, இங்கே இருக்கிற ஃபேன்ஸ் நிறைய பேர் கேட்குற கேள்வின்னா லாஜிக்கான கேள்வி தான் வந்து. ஏன் இவர் பேர் தேவா, என் நண்பன் இவர், இவருக்கு ஃபோன் பண்ணு உன்னை வந்து காப்பாற்றுவார், உங்களுக்கு பிரச்சனையை வந்து அவர் சால்வ் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. இதுக்கு ஏன் கூலி நம்பரை சொல்லணும், அந்த நம்பருக்கு ஏன் ஃபோன் பண்ணணும், அந்த நம்பருக்கு அப்புறம் வந்து சத்யராஜோடைய மகள்களில் ஒரு மகள் தான் ரஜினியோட மகள்னு ஏன் தெரியணும், ரஜினியோட மகள்னு தெரிஞ்ச பிறகு நான் தாமா உங்கள் அப்பான்னு அவர் ஏன் சொல்லாமல் விடணும், கடைசி வரைக்கும் மகளுக்கு இவர் தான் அப்பான்னு தெரியாமலே போயிடுது, அவ்வளோ மோசமானவர் அப்பா வந்து அப்படின்ற கேள்வி நிறைய கேள்விகள் இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து ஒரு ஒரு மாஸ் ஹீரோவுக்கான ஒரு படம் நீங்கள் பண்ணும் பொழுது, ஒரு இயக்குனர் பண்ணும் பொழுது அதில் உள்ள ஓட்டைகள் இருக்கு இல்லைங்களா, அதை தான் முதல்ல சரி பண்ணுவாங்க. ஓட்டைகள் தான் முதல்ல சரி பண்ணுற ஒரு விஷயம். நீங்கள் ஒரு நீங்கள் நீங்கள் பழைய ஆட்களை சொல்கிறீங்க அப்படி இப்படின்னா கூட கோல்டு is gold தாங்க என்னைக்கா இருந்தாலும் வந்து. ஒரு படம் பாக்கியராஜே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. பாக்கியராஜே திரைக்கதை மன்னன். அவர் என்ன பண்ணிக்கிறார், இது நம்ம ஆள் படத்தை எடுத்துட்டு, அதாவது கதையை முடிச்சுட்டு அதில் சிறிய நிறைய லாஜிக் மிஸ்டேக் அவருக்கு தோணி இருக்குது. பண்ணிட்டாரு, பண்ணிட்டு அசிஸ்டன்ட்லாம் சொல்லியிருக்காரு, சார் எனக்கு ஏதோ லாஜிக் மிஸ்டேக்லாம் இல்லாத மாதிரி இருக்குன்னு அசிஸ்டன்ட்லாம் சொல்லியிருக்காங்க. இல்லையா எங்கெங்கேயோ சில இடங்கள்ல உதைக்குதே எனக்கு வந்து இது வந்து சரியா வரலையா அப்படின்ட்டு பாலகுமாரன் தான் அந்த படத்துடைய டைரக்டர் வந்து அவர்கிட்ட சொன்ன பிறகு அவரும் ஓகே பாக்கியராஜ் நல்லா தான் இருக்குது, நீங்க என்ன இதுல வந்து அப்படின்னு இல்லை சார் ஏதோ சின்ன ஒரு இதுவாகுது அங்கங்க சார். ஏன்னா ஒரு பிராமின் குடும்பத்திற்குள் ஒரு நாவிதர் வகுப்பை சார்ந்தவர் போய் அங்கே இருக்கிற மாதிரி இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி கதை. இது நம்மால் கதை உங்களுக்கு தெரியும். வந்து அது ஒரு பெரிய புரட்சி ஏற்பட்டுச்சு. படம் வந்து சக்கப்போடு போட்டுது. கடைசியில் என்ன பண்ணார் பாக்கியராஜ், தனக்கு லாஜிக் மிஸ்டேக் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே கலைஞானம், கதாசிரியர் கலைஞானம், பைரவி படத்தினுடைய தயாரிப்பாளர் ரஜினியை வந்து ஹீரோவாக அறிமுகப்படுத்தின அவர் தான். அவரை கூப்பிடுங்கன்னு அவர் கார் வச்சு கூப்பிட்டு வந்தோடனே அவர் கம்ப்ளீட்டாக பாக்கியராஜ் வந்து கதையை சொல்லி முடிச்சோடனே கலைஞானம் எதுவுமே சொல்லியான், இந்த இடம் இந்த இடம் இந்த இடம் இந்த இடம்ட்டு அங்கங்கன லாஜிக் மிஸ்டேக் சொன்னோடனே கலைஞானம் சார் அப்படின்ட்டு பிடிச்சி அவர் கையை பிடிச்சி குலுக்க ஆரம்பிச்சிட்டார் வந்து. ஏன்னா பாக்கியராஜ் நினைச்சது பூரா அவர் சொல்லியிருக்காரு வந்து. இதுதாங்க வந்து நான் எங்கெங்கெல்லாம் ஓட்டம்னு நினைச்சேன் அதெல்லாம் என்னன்னா மைனூட்டான ஓட்டம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் அசிஸ்டன்ட்டுகளுக்கு மற்றவங்களும் தெரியாது போச்சு. அத்தனை இது பண்ண அதை வந்து சரி பண்ணி இந்த திரைக்கதையில இப்ப பாருங்க அப்படின்ட்டு ஓகே பண்ணியிருக்காரு. அதனால தான் அவர் வந்து ஒரு கேரக்டராகவே நடிக்க வச்சார் கலைஞானத்தை அந்த அந்த படத்துல. சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இந்த முன்னூத்தம்பது கோடி இந்த படத்திற்கான செலவு. ரஜினிகாந்த்ன்ற ஒரு மாபெரும் யானை வந்து உங்ககிட்ட கிடைச்சிருக்கு. யாருன்னா லோகேஷ் சொல்றேன், யானை கிடைச்சிருக்குது. சன் பிக்சர்ஸ்னு அப்படி ஒரு மாபெரும் தயாரிப்பு நிறுவனம் வந்து உங்களுக்கு வந்து புலிப்பால் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சன் பிக்சர்ஸில் யாரையாவது ஒருத்தர் ஐயப்பனா மாற்றி போய் காட்டில் போய் புளியை பிடிச்சி கறந்து பாலை கூட கறந்துன்னு வந்து கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு வலிமையான ஒரு ப்ரொடக்ஷன் டீம். அப்படி இருந்தோம் நீங்கள் இவ்வளோ லாஜிக் மிஸ்டேக் இருக்கிறத வந்து இருக்கு வந்து அது ஏன் நீங்கள் வந்து ஒரு சரி பண்ணல? கண்டிப்பாக வந்து இப்போ ஹீரோ ரஜினி மாதிரியான ஹீரோ ரஜினிலாம் உண்மையிலே எந்த இயக்குனர் விஷயத்திலும் தலையிட மாட்டார். அவர் வந்து ஒரு ஜெம். நீங்களா வந்து சார் இது கரெக்டா இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் வந்து ஆலோசனை தள்ளுவார். கண்டி இன்றைக்கு வரைக்கும் செட்டில் ஒரு புதுமுக நடிகர் மாதிரி அவர் வந்து போய் உக்காந்தாருன்னா டைரக்டர் சொல்றதை தான் கேட்பார் வந்து. டைரக்டர் கூட என்னன்னா இது மாதிரி ஒரு சின்ன பசங்களா இருந்தாங்கன்னு வச்சுங்க, சார் ரஜினி ஒரு பெரிய நடிகர், இந்த டேக் சரியா வரலாம் கூட அடுத்த டேக் கேட்டாதான் தப்பா நினச்சி போறேன்ட்டு சார் டேக் ஓகே அப்படின் பொழுது அவர் கேட்போறோம், இன்னொரு ஒன் மோர் எடுத்துக்கலாமா, கரெக்டாக வந்திருக்குதான்னு. இவங்க எதுவும் பதில் சரி சார் ஓகே சார் எல்லாம்னு சொல்லிட்டா கூட கேமராமேனை பார்ப்பாராங்க. கேமராமேனை பார்த்தோன்னே சார் ஓகே சார், இல்லைன்னா நல்லா இல்லை சார்னா ஒன் மோர் எடுங்க, பத்து டேக் இல்லை இருபது டேக் போனால் கூட எடுங்கன்னு. அதுதாங்க ரஜினியோட மிகப்பெரிய வெற்றி. அதையெல்லாம் மீறி ஒரு படம் இவ்வளோ பெரிய ஒரு யானை மாதிரியான ஒரு படம் கிடைச்சிருக்கும் போது இந்த படத்துக்கு முன்னாடியே lokesh kanagaraj பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ, நான் திரும்ப சொல்கிறது தான் வந்து எங்கெங்கேயோ இன்டர்வியூ கொடுத்தாரு. நான் திரும்பவும் நான் இன்டர்வியூ தயவு செய்து யார்கிட்டையும் கேட்கவே இல்லை, lokesh kanagaraj கிட்டையும் கேட்கல, அதில் நடிச்சவங்க யாருக்கிட்டையும் கேட்கல. அதனால நான் இன்டர்வியூ எடுக்கிறது இல்லை. இன்டர்வியூ கொடுத்தீங்க ரைட்டு, அந்த இன்டர்வியூல முழுக்க முழுக்க rajinikanth பத்தியும் இந்த படத்தை சம்மந்தப்பட்டு நீங்க கதையை சொல்ல போறதில்ல, மொத்தம் இந்த கதையில் உள்ள பிரமாதமான விஷயங்களை பத்தி சொல்லாம ஏதேதோ டாபிக், இதுக்கு முன்ன பண்ண படங்கள், அதுக்கு அப்புறம் பண்ண பண்ண படங்கள், விஜயோட படங்கள், நான் லியோ டூ பண்ண போறேன், மாஸ்டர் டூ பண்ண போறேன், ரைட்டு, அது உங்க விருப்பம். அது நிச்சயமாக அடுத்து நீங்க விஜய்க்கு ஒரு படம் பண்ணாலோ அல்லது விஜய் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நீங்க பேசும் பொழுதோ நீங்க தாராளமா சொல்லலாம் வந்து. அங்க நீங்க ரஜினியை பத்தி பேசக்கூடாது வந்து.
முழுக்க முழுக்க விஜய் பற்றி தான் பேசணும் வந்து. ஏன்னா விஜயும் ஒரு சாதாரண நடிகர் கிடையவே கிடையாது. அதே சமயத்தில் இன்னைக்கு இந்திய சினிமாவில் மகுடம் வைத்தார் போல் இருக்கிற நடிகர் rajinikanth. ஆனால் இந்த ப்ரொமோஷனில் lokesh kanagaraj பேசுனது பூரா பார்த்தீங்கன்னா கூலியை தவிர மீதி எல்லாத்தையும் பேசிட்டாரு வந்து. அதுவும் இன்னொரு பக்கம் பெரிய எதிர்பார்ப்பாயிடுச்சு, பயங்கரமான எதிர்பார்ப்பாயிடுச்சு. நான் கேட்கிறேன், நான் என் நண்பர் ஒருத்தர் கேட்ட கேள்வி, நீங்கள் ரிவ்யூ பேசுனீங்க ரைட்டு பாலு சார், நான் ரெண்டாவது முறை போய் படத்தை பார்த்தேன். முதல் முறை அந்த ஃபேன்ஸோடு பார்க்கும்போது ஒன்றும் கேட்கல, எனக்கும் ஒரு கொண்டாட்டமான ஒரு மனநிலையா இருந்தது. இதை தவிர வேற என்ன எடுக்க முடியும் இந்த படத்தில் அப்படின்னு இருந்தது. ரெண்டாவது முறை பார்க்கும்போது இந்த ஹார்பர்ல பதினாலாயிரம் தொழிலாளர்கள் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இந்த பதினாலாயிரம் தொழிலாளர்கள்ல யார் போலீஸ் உளவாளி அப்படின்ட்டு வந்து கண்டுபிடிக்கிறாங்க அவங்க. அந்த கண்டுபிடிக்கிறது எப்படின்னு சொல்லணும் இல்லைங்களா? இந்த மாதிரியான டீட்டெயில் நிறைய கேள்வி கேட்க தோணுதுன்னு நியாயமான ஒரு கேள்வி தான் அது. நியாயமான ஒரு கேள்வி. எட்டு வருஷமா சௌபின் வந்து நாகார்ஜுனா கூட இருக்காரு வந்து. அவ்வளவு வந்து அவர் உயிரை காப்பாந்ததுக்காக அவர் வந்து ஒரு நம்பிக்கையான ஆளா வச்சிருக்காரு. அந்த எட்டு வருஷத்துல நாகார்ஜுனாவுக்கு இருக்கிற செல்வாக்குல சௌபின் தான் வந்து ஒரு உளவாளின்னு அவருக்கு ஏன் தெரியாமலே போச்சு இதுக்கு முன்னாடி அப்படின்னு அவரை வந்து கொன்னுடுறாரு. கொன்ன பிறகு அந்த இதயத்தை எடுத்து எல்லாம் யாரை கொன்னாலும் அந்த இதயத்தை எடுத்துடுறாரு அவர் வந்து. அதுதான் அவர் மெயின் பிஸ்னஸ் அப்படின்னு இவர் மட்டும் எப்படி மண்ணில் போச்சிடுறாங்க, மண்ணில் போச்சர் வந்து கையை எப்படி வெளியே நீட்டுறாரு அப்படின்ற மாதிரி அடுக்கடுக்கா எனக்கு கேள்வி கேட்க ஆரம்பிச்சாரு அவர். ஏன்னா அவரும் மிக தீவிர ரஜினி ரசிகர். அவர் என்னன்னா இயக்குனர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து சொல்றாரு. அது சரிங்க இதெல்லாம் பண்ணியிருக்காரு, ரஜினி கேள்வி கேட்க கூடாதா, ரஜினி வந்து இதெல்லாம் சரியா தம்பி அப்படின்னு கேட்டுருக்க கூடாதுன்னா, ஜெயிலரில் இது மாதிரியான பிரச்சனைகள் வந்தது. ஜெயிலர் எடுக்கும் பொழுது நெல்சன் ஜெயிலரை பண்ணுவாரா, கரெக்டா எடுத்துருவாரா அப்படின்னு பொழுது அதில் ஒரு கோ டைரக்டர் மாதிரி ஒர்க் பண்ணவர் தான் ரஜினி. அது நெல்சன் வந்து சார் நீங்க வாங்க, எனக்கு எதுவும் தெரியாது, நீங்க இது பண்ணுங்க, நான் கேள்விப்பட்டது சார், நீங்க உட்காருங்க அப்படின்ற அளவுக்கு அந்த சுதந்திரம் கொடுத்ததுனால தான் நீங்க அதிலே பார்த்தீங்கன்னா ரஜினி போக முடியாத இடத்துல ஜெயிலர்ல வந்து சிவராஜ்குமார் அங்கே உள்ள வருவார். ரஜினி போக முடியாத இடத்துல சிவராஜ்குமார் வந்தவொடனே தியேட்டரை தெரிக்கும் வந்து. இங்க பார்த்தீங்கன்னா உபேந்திரா கன்னடத்துல அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டுங்க வந்து, ஆர்டிஸ்ட்டு, நல்ல டெக்னீஷியன், நல்ல டைரக்டரு. அப்புறத்துக்கு ஏதோ அடியாள் மாதிரி பின்னாடி உட்கார வச்சுக்கிட்டு அப்படி கையை வச்சோடனே அப்படின்னு முத்தம் கொடுக்கறதுலாம் வந்து இல்லை. இப்போ வந்து ஸ்ருதிஹாசனை வந்து காப்பாற்றுறதுக்காக விட்றா வண்டியை சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு, சென்ட்ரல் எக்மோர் இருக்கான் அப்படின்வாரு. விட்றான்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல உபேந்திரா போயிருக்கணும், ரஜினி உபேந்திரா ஏன் போறாங்க அப்படின்ற கேள்வி. இது மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகள் இருக்கு. இதெல்லாம் வந்து உண்மையிலேயே இயக்குனர் லோகேஷை தான் சாரும். திரும்ப திரும்ப, ஏன்னா உங்களுக்கு ஐம்பது கோடி சம்பளம்னு சொல்றீங்க இல்லையா, ஐம்பது கோடிக்கான உழைப்பு அங்கே போடணும்ல. இவ்வளோ விஷயம் நீங்க சொன்ன மாதிரி இவ்வளோ ஆர்டிஸ்ட் வச்சு மெயின்டைன் பண்றது, இவ்வளோ ஆர்டிஸ்டுக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம் தான். அதை தான் நான் கூட பேசியிருந்தேன். உண்மையிலேயே மிகப்பெரிய சவால் தான். ஆனால் இன்று படம் பார்க்கிற ஆடியன்ஸ், அது டூ கே கிட்ஸாக இருக்கட்டும், அபோவ் ஃபிஃப்டியாக கூட இருக்கட்டும் வந்து, ஆனால் அந்த லாஜிக்ன்ற ஒரு விஷயத்தை அவன் உட்கார்ந்த இடத்துல கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடும். அந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்தில் lokesh kanagaraj மட்டும்தான் இருக்கிறாரு கண்டி, அதில் rajinikanthஓ அல்லது சன் பிக்சர்ஸோ உபேந்திராவோ அமீர் கானோ கிடையவே கிடையாது என்பதுதான் என்னுடைய கருத்து. இதெல்லாம் மீறி இந்த படம் ஒரு வசூல்ல ஒரு பெரிய ஒரு சாதனை படம் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், இது ஒரு rajinikanthுக்கான படம். அது இது என்ஜாய் பண்ணிட்டு போய் பார்த்துட்டு வரணும். அதே சமயத்தில் இந்த படத்தை உண்மையிலே சில லாஜிக் ஓட்டைகளை வந்து சரி பண்ணி லோகேஷ் எடுத்திருந்தார்னா ஜெயிலரை தாண்டிய ஒரு மாபெரும் வெற்றி படம் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.